அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Irumunai Kathi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கார்த்தி. உக்ரைன் வார் எண்டுக்கு வரப்போதா, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க எல்லாருக்குமே தெரியும், உக்ரைன் வார் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கு. Russia வுக்கும் உக்ரைனுக்கும் இடையப்பட்ட வாரை நிறுத்துறதுக்கு பலதரப்பட்ட தலைவர்கள் ரொம்பவும் முயற்சி பண்ணி அதை நிறுத்தணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனால் முடியல. ஆனால் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அலாஸ்காவில் அமெரிக்க பிரசிடென்ட் donald trump உம் Russia வோட பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டினும் மீட் பண்றதா இருக்கு. இந்த மீட்டிங்கை தான் உலக மக்களும் சரி உலக தலைவரும் சரி எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. இந்த மீட்டிங் வந்து உலக நாடுகளுக்கு முக்கியமோ இல்லையோ, இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா Russia கிட்ட இருந்து நம்ம ஆயில் அதிகமாக வாங்குறோம் அப்படின்னு சொல்லி Russia வுடைய டாமினன்ஸையும் சரி Russia வுக்கு வரக்கூடிய வருமானத்தை தடுக்கணுன்றதுக்காக தான் அமெரிக்கா வந்து இந்தியா மேல இருபத்தஞ்சு சதவீதம் பெனால்ட்டி சார்ஜ் பண்ணாங்க. இருபத்தஞ்சு சதவீதம் ட்ரேடுக்காகவும் இருபத்தஞ்சு சதவீதம் ஆயில் பர்ச்சேஸ் ஃப்ரம் Russia அப்படின்ற ஒரு ரீசனை சொல்லி நம்ம மேல ஐம்பது பர்சன்ட் வரியை வந்து அமெரிக்க பிரசிடென்ட் விதிச்சிருந்தார். ஸோ இதனால இந்த Russia உக்ரைன் வார் எண்டுக்கு வர்றது இந்தியாவுக்கும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன் அலாஸ்காவை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாஸ்கா வந்து அமெரிக்காவோட நாற்பத்தி ஓராவது ஸ்டேட் ஆக்சுவலா. ஆனா அலாஸ்கா அமெரிக்காவோட இடம் கிடையாது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல சுமார் ஏழு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கு Russia வந்து அலாஸ்கா ஏரியாவை அமெரிக்காவுக்கு வித்துட்டாங்க. அதை வாங்கினதுலேருந்து அலாஸ்கா அமெரிக்கன் வசம் வந்துருச்சு. அமெரிக்காவோட அவுட் போஸ்ட்னு கூட அலாஸ்காவை சொல்லுவாங்க. ஏன்னா அலாஸ்கா Russia வோட பார்டர்ல இருக்கு. அலாஸ்காவுக்கும் Russia வுக்கும் உள்ள தூரம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தான். இதுதான் காரணமா Russia பக்கத்துல அலாஸ்கா இருக்கிறதுனால இங்க மீட்டிங் வைக்கலாம்னு முடிவு பண்ணாங்களா? அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா Russia பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் மேல ஐசிசி, அதாவது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல ஆல்ரெடி கேஸ் இருக்கு. அவர் மேல வாரண்ட்டும் இருக்கு. ஐசிசியில மெம்பரா இருக்கிற எந்த கண்ட்ரிக்கு அவர் டிராவல் பண்ணாலும் அந்த நாட்டு போலீஸ் விளாடிமிர் புட்டின் அவர்களை அரெஸ்ட் பண்ணிடும். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐசிசியில அமெரிக்கா ஒரு மெம்பர் இல்லை. அது போக அலாஸ்கா அமெரிக்காவோட ஒரு அங்கன்றதுனால அந்த ஸ்டேட்டுக்கு டிராவல் பண்றது மூலியமா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு பிலீவ் பண்றாங்க. ஸோ எல்லா நாடுமே இந்த மீட்டிங்கை பத்தி தான் உற்று நோக்கிட்டு இருக்கு. என்ன டீல்? Trump வந்து நிறைய மீட்டிங்ல சொல்றாரு, நாங்க வந்து லேண்டை வந்து ஸ்வாப் பண்ணிக்கிறதுக்காக பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன லேண்ட்? எந்த லேண்டை உக்ரைன் எடுத்துக்க போகுது, எந்த லேண்டை Russia எடுத்துக்க போகுது? டான்பாஸ் அப்புறம் கிரிமியா, இந்த ரெண்டு இடத்தையும் வந்து Russia கிட்ட கொடுக்கணும் அப்படின்னும், குரோசான் அண்ட் சப்ரோசியா இந்த ரெண்டு இடத்தையும் உக்ரைன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னும் டீல் வந்து பேச போறதா சொல்றாங்க. ஆனா இந்த டெரிட்டரியல் ஸ்வாப்பிங்க்கு வந்து உக்ரைன் பிரசிடென்ட் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிற மாதிரி தெரியல. எப்படி இருந்தாலும் இந்த விஷயம் வந்து சால்வ் ஆகணுன்றது இந்தியாவோட முக்கியமான விஷயமா இருக்கு. என்ன காரணம்னா நம்ம Russia ட்ட அந்த ஆயில் வாங்கணும், பிளஸ் நமக்கு வந்து அதுக்கான பெனால்ட்டி அமெரிக்கா போடக்கூடாது. ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வந்து பெனால்ட்டி டேரிஃப்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிகமாக போட்டாரு. நம்மளோட அதிகமாக வாங்குற சைனாக்கு அவர் எந்த டேரிஃபும் போடலை. இன்னமும் யூரோப்ல வந்து கேஸ் வாங்கிட்டு தான் இருக்காங்க Russia ட்ட இருந்து. அந்த கண்ட்ரிகளுக்கும் அவர் எதுவும் tarrif போடலை. இந்தியாவோட தலைவர்கள் எல்லாருமே வந்து அமெரிக்கா மேல மிகவும் காட்டமா இருக்காங்க, கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க. நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் நிதின் கட்கரி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வளர்ந்த நாடுகள் பேரை சொல்லாம வளர்ந்த நாடுகள் டெக்னிக்கலாகவும் எக்கனாமிக்காகவும் வளர்ந்த நாடுகள் நம்மள மாதிரி வளர்ற நாடுகள் மேல ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க, புள்ளி பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி வளர்ந்து இருந்தாலும் டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா இருந்தாலும் எக்கனாமிக்கலா ஸ்ட்ராங்கா இருந்தாலும் மற்ற நாடுகளை இந்த மாதிரி மட்டம் தட்டவோ அல்லது புள்ளி பண்ணவோ இருந்தது இல்லை அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருந்தாலும் உக்ரைனுக்கும் Russia வுக்கும் இடையில ஒரு பீஸ் டீல் நடந்துச்சுன்னா உலகுக்கு நல்லது இல்லையோ, நமக்கு ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா நம்ம மேல விதிக்கப்பட்ட வரிகளுக்கு விலக்கு கிடைக்கும்ன்றது வந்து நம்ம நாட்டு மக்களுடைய நம்பிக்கை. உக்ரைன் Russia இந்த பீஸ் டீலை பத்தின விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி உண்மையிலேயே பீஸ் டீல் நடக்குதா இல்லையான்றதை நம்ம வந்து தெரியும். ஏன்னா ஆல்ரெடி ட்ரம்ப் ஒரு மீட்டிங்ல பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு நிமிஷத்துலேயே நான் கண்டுபிடிச்சிருவேன் புத்தின் கூட பேசும்பொழுது அவர் உண்மையிலேயே பீஸ் டீலுக்கு உடன்பட்டு தான் இந்த மீட்டிங்க்கு வந்திருக்காரா இல்லையான்றத நான் இனிஷியலாவே கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதோட ரிசல்ட் பதினஞ்சாம் தேதி நமக்கு டீட்டெயிலாக தெரியும். ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சு நமக்கு வந்து சுதந்திர தினம். கண்டிப்பா நமக்கு அந்த tarrif ரிலீஃபும் கிடைக்கும்ன்றத ஒரு நம்பிக்கை இருக்கு. At the same time peace deal நடந்துச்சு அப்படின்னா நமக்கும் சரி உலகத்துக்கும் சரி ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.